சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். இன்று பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. இன்று அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞான சபையில் பகவான் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் கொடுத்து பசியாற்றி மகிழ்ந்தார். ஏழை எளிய மக்கள் பசியாறி இறைவனுக்கு நன்றி சொல்லி சென்றார்கள். இன்றைய அன்னதானம் சிறப்பாக நடத்தி முடி நடத்தி முடித்து வைத்த இறைவனுக்கு கோடானு கோடி நன்றி. அதற்கு உதவியாக நிதியுதவி செய்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பு சகோதரர் இளையகுமார் அவர்கள் மூன்றாயிரம் ரூபாய் அன்னதானத்துக்கு நன்கொடையாக அனுப்பி வைத்தார். குமார் அவர்கள் ஆயிரம் ரூபாய் அனுப்பி வைத்து உதவி செய்தார். மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆழமான ஆத்மார்த்தமான நன்றிகளையும் பிரார்த்தனையையும் இறை சந்நிதியில் செய்து கொள்ளுகிறோம். அன்பு உறவுகளே, நீங்களும் அன்னதானத்துக்கு உதவி செய்ய வேண்டும். நம் கர்ம வினைகளை தீர்ப்பதற்கு ஏழை எளிய மக்கள் உணவு உண்டு இறைவனுக்கு நன்றி சொல்லி நம் கர்ம வினைகளை தீர்ப்பதற்கு இறைவன் நமக்கு கொடுத்த வாய்ப்பாக இந்த செயலை பயன்படுத்தி நீங்களும் அன்னதானத்துக்கு உதவி செய்யலாம். திரையில் தெரியும் எண்ணுக்கு உங்களால் முடிந்த நிதி உதவிகளை அனுப்பி வைத்து இச்சபையின் செயலுக்கு துணையாக நிற்கலாம். எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும், பசியோடு யாரும் இருக்கக்கூடாது என்கிற இறைவனின் நோக்கத்துக்கு தான் இந்த செயல் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. உதவி செய்தவர்களுக்கு நன்றி. நீங்களும் செய்யலாம். நன்றி. narpave வாழ்க வளமுடன்.